Taste Daily. Taste the Daily.
வடநாட்டில் இருக்கிற பாஜக தலைவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்தி மொழி ஹிந்தி மொழி தான், ஹிந்தி மொழி வழி தான் மீடியம், அதாவது ஹிந்தி தான் மீடியம் இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கணும், ஹிந்தி மூலியமாக தான் நீங்கள் பாடங்களை கற்றுக்கணும், இதுதான் நம்முடைய தேசிய மொழி, நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒன்றிய பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க. எத்தனை ஒன்றிய பாஜக தலைவர்களுடைய பிள்ளைகள் அவங்க ஹிந்தி மீடியம்ல படிக்கிறாங்க? இங்கே ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா, திராவிட இயக்க தலைவர்களுடைய பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் ஹிந்தி படிக்காம இருக்கிறாங்கன்னு நான் இந்த நேரத்தில் கேட்கிறேன். நான் சகோதரர் ராகுல் காந்தி சொல்றதை நான் இப்போ சொல்றேன். நான் பாஜக தலைவர்களோட பிள்ளைங்க எத்தனை பேர் ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க? வடநாடு போனா இங்கிலீஷ் ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலம் வேணும், ஆங்கிலத்தோட ஹிந்தி மூணாவது மொழி கத்துக்குன்னு சொல்றாங்க. ஆனா வடநாட்டுக்கு போனாங்கன்னா ஆங்கிலம் முதல்ல அந்நிய மொழி, ஆங்கிலம் நமக்கு தேவை கிடையாது, English should be banned from this கண்ட்ரின்னு சொல்லிட்டு அவங்க வடநாடு பாஜக தலைவர் சொல்றாங்க. ஆங்கிலம் இல்லாமல் பிழைக்க முடியுமா நம்ம? நான் கேட்கிறேன். நான் இன்னைக்கு தமிழ்நாடு சேர்ந்த அத்தனை பேர் இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், இன்னைக்கு யூரோப், யூஎஸ், உலகம் முழுவதும் நம்ம ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கோம். எதுக்கு காரணம்? ஆங்கில புலமை. அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி நான் கேட்கிறேன். நான் ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி இதுதான், எத்தனை பாஜக விட்டு அதை பிள்ளைகள் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி மீடியம்ல படிக்கிற எல்லாருமே ஆங்கில மீடியம், காலேஜுக்கு போயிட்டேன்னா யூகே அப்ராட் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க? அதனால அந்த கேள்வி அதே கேள்வி நான் இங்கே கேட்கிறேன். நான் பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட கேட்கிறேன். நான் தமிழ்நாட்டு திராவிட தலைவர்கள் நீங்க கேட்குறீங்க இல்லையா, நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் தலைவர் சொன்னது, ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டு உங்கள் தலைவருடைய பிள்ளைகள் எங்கே படிக்கிறாங்க? ஹிந்தி மீடியம்ல படிக்கிறாங்களா? எல்லாமே ஆங்கிலம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க.
சிபிஎஸ் பள்ளி வந்து இரநூறு பள்ளியாக இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்து பள்ளியாக வந்து அதிகரிச்சிருக்கு. மக்கள் வந்து அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியாக விரும்புகிறாங்க. ஆனால் திமுக நடத்தக்கூடிய தனியார் பள்ளியிலேயே இந்தியை வந்து கட்டாயம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரே ஒரு இதில் கருத்து மாற்றம். சகோதரர் சொன்னதில் வந்து நீங்கள் ஹிந்தியை கட்டாயமாக படிக்கிறது வந்து சிபிஎஸ்சியோடையது. சிபிஎஸ்சி பள்ளி யார் நடத்தினாலும் சரி, யார் நடத்தினாலுமே அதில் வந்து ஹிந்தி வந்து மேண்டேட்ரி கட்டாய கல்வியாக இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் அது ஹிந்தி சிபிஎஸ்சி விரும்புகிறாங்கன்னு சொல்கிறீங்களே, அது ஒரு காரணம் இருக்குது. நம்ம நீட் எதுக்குறோம்? நீட் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நீட் பொறுத்த வரைக்கும் எந்த சிலபஸ் பேஸ் பண்ணுறது? C B S E syllabus. C B S E syllabus base பண்ணி தான் நீட் இருக்குது உங்களுக்கு. அப்படி இருக்கும்பொழுது அப்போது அந்த ஸ்டேட் சிலபஸ் இருக்கும்போது இப்போ ஸ்டேட் சிலபஸ் அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணாலுமே என்னென்னா பசங்க அதாவது பெற்றோருக்கு மத்தியில் என்ன இருக்குன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் போனால் தான் நம்ம வந்து நீட் போன்ற இந்த மாதிரி இது எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பசங்க நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தினால இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்குன்னு ஒரு இது வந்திருக்கு. நான் மறுக்கிறது கிடையாது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் நீட்டாக இருக்கட்டும், இப்போ நீட்டு விடுத்து விடுத்துட்டு அடுத்து பல மற்றதுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வர போகிற சொல்கிறாங்க. இப்போ மற்ற நீங்கள் எந்த ஹையர் எஜுகேஷனுக்கும் இந்த சியூடின்னு சொல்கிறாங்க. இனி மற்ற எந்த நீங்கள் கல்லூரிக்கு போனாலுமே அதுக்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று இருக்கணும்னு சொல்கிறாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாமே என்ன பொறுத்த வரைக்கும் தேவையில்லாதங்க. நீங்கள் டுவெல்த்து போர்டு எக்ஸாம் வைக்கிறீங்க, பசங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, மெரிட்டோரியஸாக மார்க் மார்க் வச்சு தான் நீங்கள் போகிறீங்க. அது எதுக்கு நடுவில் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறீங்க? நம்ம நீட் அதனால தான் எதுக்குறோம். நம்ம நீட் வந்ததுனால நாளைக்கு பிற மற்றதுக்கு இந்த மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம சிபிஎஸ்சி சிலபஸ் போனால் தான் நம்ம பசங்க வந்து போக முடியுங்கிற ஒரு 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 இது இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது.
பட் என்னன்னா இன்றைக்கி மாறிடுச்சு. இந்த லாஸ்ட் இந்த ஃபியூ இயர்ஸ் கடந்த சில வருடங்களாக தமிழக அரசுடைய முயற்சியில் வந்து அந்த ஸ்டேட் சிலபஸையும் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி சிலபஸ் அளவுக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க. அது ஜனங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது. சிபிஎஸ்சி படித்தாதான் பிள்ளைங்க வந்து நீட்டில் பாஸ் ஆக முடியும் செய்யணும் ஒரு இது இருக்குது.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல
சார், தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு சார், எந்த மொழியும் திணிக்கல, இதுல அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எந்த மொழியும் அதுதான் நான் சகோதரர் நான் ஏற்கனவே சொன்ன பதில் சொல்லியிருந்தேன்.
எந்த மொழியும் நாங்க திணிக்கல.
அதாவது வந்து ஏற்கனவே அது
சார், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல தமிழ் வந்து கட்டாயமாக்கப்படலை, ஆப்ஷனாக தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து எல்லா இடங்களையும் நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து இருக்குது. தமிழ் இல்லை நம்ம மறுக்க முடியாது. கட்டாய கல்வி ஆக்கணுங்கிறது தான் நம்முடைய இதுதான். அதாவது க தமிழ் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க த கண்டிப்பாக தமிழ் கற்றுக்கணுங்கிறது தான். அது சில சில ஸ்கூல்ஸில் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அது பண்ணலைன்னா கண்டிப்பாக அது வந்து அதை அரசாங்கம் வந்து கூடுதல் அதை விதிகள் கொண்டு வந்து அதை கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும். அது மறுக்கிறது கிடையாது. நான்
சார், இப்போ விஜயா இருக்கட்டும், திருமா இருக்கட்டும், எல்லாமே சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இங்கிட்டு ஒரு சைடு ஹிந்தி திணிக்கிறாங்க.
அதாவது நீங்கள் வந்து விஜய் சகோதரர் விஜய் நடத்துகிறாரு, அண்ணன் திருமா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாரு, இதெல்லாம் வந்து யார் சொல்லியிருக்கிறாங்க?
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை சார்.
அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நம்ப முடியுமா?
இல்லை, நடக்குது சார்.
இல்ல சார், நடக்குது சார், எல்லாமே
ப்ரெஸ்ஸுக்கிட்டே உங்ககிட்ட கேட்குறேன், இத்தனை பேர்கிட்ட கேட்குறேன்.
போட்டோ வீடியோஸ் எல்லாம் போட்டு
எல்லாமே இருக்கு சார்.
அதாவது அது தரவுகளோடு கொடுக்கட்டும், தரவுகளோடு கொடுக்கட்டும். அது அதை சம்பந்தப்பட்ட நபர் இப்போ வந்து சகோதரர் விஜயா இருக்கட்டும், அண்ணன் திருமாவா இருக்கட்டும், இவங்க அதுக்குண்டான பதில் சொல்லணும். எனக்கு உண்மையில அவங்க ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னு தெரியாது. அண்ணாமலை சொல்கிறத வச்சுக்கிட்டு நான் அதுக்குண்டான பதில் நாங்கள் கொடுக்க முடியாது.
இல்ல, அவரும் சொல்லியிருக்காரு சார், விடுதலை சிறுத்தைகள் திருமாவும்
யார்
திருமாவளவன்.
சொல்லியிருக்காரு.
நான் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்காரா?
நடத்துன்னு சொல்லல,
நியூஸ் தான்
ஆ
அவர் இடத்த வந்து இன்னொருத்தர் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அதாவது
அவர் திரும்ப பேரை வந்து பயன்படுத்திருக்காரு, அவ்வளவுதான்.
அவங்க அப்ளை பண்ணிருக்காங்க, ஆனா கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் நடத்தல.
அதாவது இந்த வாதம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிபிஎஸ்சி எதுக்குறாங்க, சிபிஎஸ்சி எதுக்குறாங்க, மும்மொழி கொள்கை எதுக்குறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பள்ளிகள் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் அதுக்குண்டான பதில் கொடுக்கணும். நான் பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நடத்துகிறேன்னா, இல்லை வருங்க, நான் நடத்துகிறேன்னா என் பிள்ளைங்க வந்து ஹிந்தி படிக்கிறாங்களா நான் சொல்லணும்.
சார் நீங்க போய்
நீங்கள் அந்த கேள்வியை கேட்கலாம்.
இல்ல சார், கூட்டணி கட்சியில இருக்கீங்க, எல்லாமே ஒரே நேர்கோட்டில் போறீங்க. இது எதிர்ப்பு உங்களோட
அதுக்கு அது இல்லை இல்லை அதுக்கு உண்டானது பொறுத்த வரைக்கும் என்னுடைய பதில், என்னுடைய இயக்கம் மதிமுக. மதிமுகவில் எங்கள் தலைவரோ இல்லாட்டி பக்கத்தில் மாவட்ட செயலர் உட்காந்துருக்காங்க, இவங்க ஏதாவது ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னா இந்த கேள்வி கேட்கலாம், கண்டிப்பாக அதுக்குண்டான பதில் நான் கொடுக்கணும். பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்திரிக்கை பத்திரிகையாளர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு அவங்களுக்கு உண்டான விளக்கத்தை அவங்க அவங்க தான் கொடுக்கணும்.
சார், நீங்க எதுவும் நடத்துறீங்களா?
இருந்த தொழிலை விட்டு எங்கள் அரசியலுக்கு வந்து
என்னென்ன லாங்குவேஜ் சார் உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், நான் தெலுங்கு எனக்கு தெரியும், மறுக்கிறது கிடையாது, நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் ஹிந்தி எனக்கு வந்து பாருங்கள்,
ஹிந்தி சார்
தோடா தோடா
ஹிந்தி வந்து தோடா தோடா தான். அங்கே இருக்கிறாங்க, நான் எம்பிசி நான் போகிறேன் இல்லையா,
சார், இது நல்லா தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய பேசலாமே சார்.
பேசுறேன்.
ஏன் ஆங்கிலத்தில் பேசுறது நல்லா இல்லைங்களா?
அங்க இருக்கிறவங்களுக்கு புரியாது.
அங்க இருந்து அங்க ஆங்கிலம் கத்துக்கிறீங்களா?
ஏங்க, எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆங்கில மொழியில் பார நாடாளுமன்றத்தில் என்னால் பேச முடியுது. அங்கே வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்குது. அவங்க இருக்கிற அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த டிரான்ஸ்லேஷனில் அவங்க ஹிந்திலேயே அவங்க கேட்டுக்கிறாங்க. நிறைய அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஆங்கிலம் தெரியறது கிடையாது, அவங்களுக்கு ஹிந்தி தான் புரியுது.
இல்லை, அதான் சார், இப்போ நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது.
இன்ஃபேக்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி போகிறேன், ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் பேசும்போது சார் நான் மாத்திரம் கிடையாது, பக்கத்தில் இருக்க கேரளா எம்பிஸு கேரளா எம்பிஸு சரி அவங்களும் சொல்கிறாங்க, sir we don't understand Hindi, please speak in இங்கிலீஷ்னு சொல்லி இங்கிலீஷில் நாங்கள் பேச வைக்கிறோம் நாங்கள். இது என்ன, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆங்கிலம் ஒரு பொதுமொழி. நீங்கள் சொல்கிற நான் சொல்கிற கருத்தை நீங்கள், அதாவது நாங்கள் சொல்கிற நம்ம சொல்கிற கருத்தை நான் சொல்லுவேன். நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம எல்லாரும் சொல்கிற கருத்து, ஆங்கிலம் பொதுமொழியை வைங்க. நீங்கள் இந்தியா முழுவதும் ஆங்கிலம் ஒரு பொதுமொழியை வை வைங்க. நீங்கள் நீங்கள் வடநாட்டுக்காரன் வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஆங்கிலம் தெரியல, எதுவும் தெரியல, ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் அது காமன் லாங்குவேஜ் இருக்கட்டும். இன்னைக்கு உலக தொடர்பு மொழியே ஆங்கிலம் தான். இன்னைக்கு அந்த அவங்க வடநாட்டவர்களுக்கு அது நல்லது. அங்கே நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா இங்கிலீஷே கூடாது, இங்கிலீஷ் எதுக்குன்னு சொல்லி அங்கே பிரச்சாரம். உங்களுக்கு பத்திரிகையாளர் தெரியுதா இல்லையோ சொல்லல, பல பாஜக தலைவர்கள் ஆங்கிலம் நமக்கு தேவை கிடையாது, இந்தியா நாட்டுக்கு ஆங்கிலம் தேவை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது அது எவ்வளோ ஒரு பாதகத்தை உருவாக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம பசங்க இந்த இந்த மொழிவாதம் இருக்கட்டும், அவங்க சொல்கிற வாதம், நான் சொல்கிற இந்த நேரத்தில் நீங்கள் பொய் நினச்சிங்கன்னா தயவு செய்து அமித்ஷா முதற்கொண்டு அவங்க அவங்க பாஜக தலைவர்கள் வந்து ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது நல்லதா கெட்டதா? அப்படி சொல்கிறாங்களே பாஜகவில் எத்தனை பேர் வந்து ஆங்கில இங்கிலீஷ் மீடியம் ஹிந்தி மீடியமில் படிக்கிறாங்க? எல்லாமே ஆங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க பசங்க, அவங்க பெரிய பெரிய தலைவருடைய பசங்க எல்லாமே. அதனால் இதில் வந்து இந்த மொழி விஷயத்தில், இந்த இந்த கல்வி விஷயத்தில் அரசியல் பண்ணுறது வந்து பாஜக தான்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.